முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பதிவு செய்யவிருக்கும் திருப்புகழ் நீலமயில் சேரும் என துவங்கும் பேறைநகர் திருப்புகழ் பாடல். அகத்தியருக்கு பெரிய பேற்றினை தந்த தலம், அதனால் பெரும்பேறு என்னும் பெயர் பெற்றது என்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி துவங்கி நமது பதிவுகளுக்கு வரிசை எண் கொடுத்து திருப்புகழ் மற்றும் பதிவாகும் பாடல்களின் வரிகள், பொருள் ஆகியவற்றை பட விளக்கத்தோடு அளித்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று ஆயிரமாவது பதிவு செய்கிறோம். அந்த வகையில் பெரும்பேறு தலத்தின் பாடலை இன்று பதிவு செய்யும் பெரும்பேறு பெற்றுள்ளேன் என்பதை நினைத்து மகிழ்கிறேன். இந்த பாடலில் கோல உருவாய் எழுந்து பாரதனையை இடந்து கூவிடு முராரி என்று ஒரு வரி. திதியின் மைந்தனான ஹிரண்யாட்சன் திருமாலை பகைத்து அவருடைய மனைவியாகிய பூமாதேவிக்கு துன்பம் செய்யும் பொருட்டு பூமியை கடலில் அழுத்தினான். அப்பொழுது திருமால் அழகிய வெண்பன்றியாக வடிவெடுத்து ஹிரண்யாட்சனை வதைத்து பூமியை பந்து போல தனது முகத்திலே உள்ள வெண் கொம்புகளிலே ஏந்தி மேலே கொணர்ந்தார். அதனால் பழங்காலத்தில் தங்க நாணயங்களில் வராகமூர்த்தியின் வடிவை பொறித்தார்கள். அதனால் அந்த தங்க நாணயத்துக்கு வராகன் என்று பெயர் வழங்கப்பெற்றது. சூகரத்தோடு அம்புதான் இழுத்து வந்த சூதனுக்கு இசைந்த மருகோனே என்கின்றார் சுவாமிமலை திருப்புகழிலே. கிருஷ்ணாவதாரத்தில் முரன் என்ற அரக்கனை வதைத்தருளினார். அதனால் முராரி என்று திருமாலுக்கு பெயர் ஏற்பட்டது. தொடர்ந்து கூடமுறை நீடு செம்பொன் மாமதலை ஊடெழுந்த கோப ஹரி நாரசிங்கன் என்று நரசிம்ம அவதாரத்தை பாடுகிறார். அடுத்து பீலிமயில் மீதுரைந்து சூரதமையை ஜெயம்கொள் என்ற வரியிலிருந்து முருகப்பெருமான் சூரனுடன் போர் புரிந்த பொழுது இந்திரன் மயில் உரு கொண்டு கந்தநாயகனை தாங்கினார். அந்த இந்திரனாகிய மயில் மேல் அமர்ந்து சூரனுடன் போர் புரிந்தார் முருகன் என்று அறிய முடிகிறது. அதை இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியிலே பெரும்பேறு தலச்சிறப்பை நோக்குவோம். முருகாசரணம்.
நீலமயில் சேரும் அந்தி மாலை நிகராகி அந்தகாரமிகவே நிறைந்த குழலாலும் நீலமயில் சேரும் அந்தி மாலை நிகராகி அந்தகாரமிகவே நிறைந்த குழலாலும் நீடும் அதிரேக இன்பமாகிய சலாப சந்திரநேர் தருமுகாரவிந்தம் அதனாலும் நீடும் அதிரேக இன்பமாகிய சலாப சந்திரநேர் தருமுகாரவிந்தம் அதனாலும் ஆலின் நிகரான உந்தியாலும் மடவார்கள் தங்கள் ஆசை வலை வீசு கெண்டை விழியாலும் ஆலின் நிகரான உந்தியாலும் மடவார்கள் தங்கள் ஆசை வலை வீசு கெண்டை விழியாலும் ஆடிய கடாமிசைந்த வார் முலைகளாலும் மந்தனாகி மயல் நான் உழன்று திரிவேனோ. ஆடிய கடாமிசைந்த வார் முலைகளாலும் மந்தனாகி மயல் நான் உழன்று திரிவேனோ. கோல உருவாய் எழுந்து பாரதனையே இடந்து கூவிடு முராரி விண்டு திருமார்பன். கோல உருவாய் எழுந்து பாரதனையே இடந்து கூவிடு முராரி விண்டு திருமார்பன். கூடமுறை நீடு செம்பொன் மாமதலையூடெழுந்த கோப ஹரிநாரசிங்கன் மருகோனே. கூடமுறை நீடு செம்பொன் மாமதலையூடெழுந்த கோப ஹரிநாரசிங்கன் மருகோனே. கோப ஹரிநாரசிங்கன் மருகோனே. பீலிமயில் மீதுரைந்து சூரர் தமையே ஜெயங்கொள் பேர் பெரிய வேல் கொள் செங்கை முருகோனே. பீலிமயில் மீதுரைந்து சூரர் தமையே ஜெயங்கொள் பேர் பெரிய வேல் கொள் செங்கை முருகோனே. பேடை மடவோதி மங்கள் கூடி விளையாடுகின்ற பேறைநகர் வாழ வந்த பெருமாளே. பேடை மட ஓதி மங்கள் கூடி விளையாடுகின்ற பேறைநகர் வாழ வந்த பெருமாளே. கோபஹரி நாரசிங்கன் மருகோனே. பேர் பெரிய வேல் கொள் செங்கை முருகோனே. பேடை மடவோதி மங்கள் கூடி விளையாடுகின்ற பேறைநகர் வாழ வந்த பெருமாளே. பேறைநகர் வாழ வந்த பெருமாளே.
நீலமயில் சேரும் அந்தி மாலை நிகராகி அந்தகார மிகவே நிறைந்த குழலாலும் நீடும் அதிரேக இன்பமாகிய சலாப சந்திர நேர்தரு முகாரவிந்த மதனாலும் ஆலி நிகரான உந்தியாலும் மடவார்கள் தங்கள் ஆசை வலை வீசு கெண்டை விழியாலும் ஆடிய கடாமிசைந்த வார் முலைகளாலும் மந்தனாகி மயல் நான் உழன்று திரிவேனோ. பொதுமகளிருடைய காம மயக்கத்திலே அறிவு மழுங்கினவனாகி நான் கலங்கித் திரிவேனோ.
கோல உருவாய் எழுந்து பாரதனையே இடந்து கூ விடு முராரி விண்டு திருமார்பன். கோலம் பன்றியின் உருவோடு சென்று பூமியை தோண்டிச் சென்று கூ பூமியை விடு மீட்டு வந்த அல்லது கூவிடு இறைந்து வந்த முராரி முரண் என்னும் அசுரனுக்கு பகைவனான விண்டு திருமால் லக்ஷ்மியை மார்பில் வைத்தவன். கூடம் உரை நீடு செம்பொன் மா மதலை ஊடெழுந்த கோப ஹரி நாரசிங்கன் மருகோனே. கூடத்தில் இருந்த பெரிய செம்பொனாலாகிய உயர்ந்த தூணிடத்தே தோன்றி எழுந்த கோபம் நிறைந்த நரசிம்ஹமூர்த்தியின் மருகனே, பீலி மயில் மீது உறைந்து சூரதமையே ஜெயம் கொள் பேர் பெரிய வேல் கொள் செங்கை முருகோனே. தோகிலிருந்த மயில் மீது வீற்றிருந்து சூராதியரை ஜெயித்த கீர்த்திமிக்க வேலாயுதத்தை கொண்ட திருக்கையை உடைய முருகனே, பேடை மட ஓதிமங்கள் கூடி விளையாடுகின்ற பேரைநகர் வாழ வந்த பெருமாளே, அறியாமை உள்ள பெண் அன்னங்கள் ஒன்று கூடி விளையாடுகின்ற பேரிநகரிலே வீற்றிருந்தருளும் பெருமாளே, காம மயக்கத்தில் நான் கலங்கித் திரிவேனோ? இந்த பாடலில் திருமால் எடுத்த அவதாரங்களில் வராக அவதாரம் குறித்தும் நரசிம்ஹ அவதாரம் குறித்தும் பாடியிருக்கிறார். திருமால் வராக அவதாரம் பன்றியாக அவதாரம் எடுத்து பாதாளத்தில் சென்று இரண்யாட்சனை கொன்று அந்த பூமியை தன்னுடைய தெற்றிப்பல் நுனியிலே கொண்டு வருகிறார். வரும்பொழுது அனைவரும் பார்க்கிறார்கள், அதிசயமாக தெற்றிப்பல்லின் நுனியிலே சிறியதாக ஒட்டி கொண்டிருக்கிறாள் பூமாதேவி. அது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், சந்திரனில் களங்கம் இருப்பது போல, உற்று பார்த்தால்தான் சந்திரனில் களங்கம் தெரியும். அதுபோல அந்த தெற்றிப்பல் நுனியிலே இருக்கக்கூடிய பூமியை உற்று பார்க்க வேண்டியிருக்கிறது என்று ஜெயதேவர் அஷ்டபதியிலே பாடியிருக்கிறார்.
முருகாசரணம். நீலமயில் என துவங்கிய பேரை நகர் திருப்புகழை கேட்டோம். திருத்தலக்குறிப்பை பற்றி பார்ப்போம். அகத்தியருக்கு பெரிய பேச்சினை தந்த தலம், அதனால் பெரும்பேறு என்று பெயர் பெற்றது. சென்னையிலிருந்து சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெரும்பேர் கண்டிகை என்னும் தலமே பேரை நகர் என்று அழைக்கப்படுகிறது. சென்னையிலிருந்து திண்டிவனம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் அச்சிறுப்பாக்கத்திற்கு அடுத்து தொழுப்பேடு என்ற புகைவு நிலையத்திற்கு அருகில் இருக்கிறது. சிறிய மலை மீது கோயில் அமைந்திருக்கிறது. மலை மீது செல்ல சுமார் இருநூறு படிகள் ஏற வேண்டும். தற்பொழுது வாகனங்கள் மலை மீது செல்ல வசதியாக பாதை அமைக்கப்பட்டிருக்கிறது. முருகப்பெருமான் மயிலின் மீது அமர்ந்து ஆறு முகங்களுடன் காட்சி தருகிறார். முருகப்பெருமானின் இருபுறங்களிலும் வள்ளி தெய்வ நாயகி தேவியர் இருக்கிறார்கள். அகத்தியருக்கு முருகப்பெருமான் தெற்கு முகமாக காட்சியளித்த தலம். பாம்பன் சுவாமிகள், வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் ஆகியோர் தலத்து முருகனை வழிபட்டிருக்கிறார்கள். குன்றுதோர் அளவை பற்றிய பாம்பன் சுவாமிகளின் பாடல் மிக அருமையாக இருக்கிறது.
முருகன் சன்னதி எதிரிலே அந்த மண்டபத்திலே பாம்பன் சுவாமிகள் திருவுருவம் அமைந்திருக்கிறது. சித்திரை கார்த்திகையில் திருப்படி விழா, வைகாசி மாதம் விசாக பெருவிழா மற்றும் கிருத்திகை நாள் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாத கிருத்திகை ஓடத் திருவிழா என்னும் விழாவாக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அன்று காலை முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து இரவு அலங்கரிக்கப்பட்ட ஓடத்தில் உற்சவர் வலம் வருகிறார். இந்த ஊருக்கு அருகில் உள்ள அச்சரப்பாக்கத்தில் தேவார பாடல் பெற்ற ஆட்சீஸ்வரர் சிவன் கோயிலும், எட்டு கிலோமீட்டர் தொலைவிலே உள்ள பெருங்கருணை என்னும் நடுப்பழனியில் பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலும் இருக்கின்றன. இத்தலங்களை தரிசித்து முருகப்பெருமானின் பெருங்கருணையால் பெரும்பேறு கிடைக்க பிரார்த்திப்போமாக. முருகா.